பேரன்பு வணக்கம். அதிகாலை 5 மணிக்குள்ளே எந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு உங்களோடு நீங்கள் ஒரு வாக்கிங் மிக சிறப்பாக ஆனந்தமாக அற்புதமாக இன்றைய நாளை கொண்டாடலாம். இன்று வியாழக்கிழமை குருநாள். குருநாள் அன்னம் பகிர்தல் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உலக புகழ்பெற்ற சுடுசோறும் சுண்டக்கடலை புளிக்குழம்பும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இன்றைக்கி குருநாள்னால சுண்டல் நீங்கள் எல்லோரும் வீட்டில் வச்சு சாப்பிடுங்க, இல்லை சுண்டல் தானம் பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பு. சுண்டலுக்கும் வியாழக்கிழமைக்கும் ரொம்ப சிறப்பான நாள் உண்டு. அழகாக அற்புதமாக ரொம்ப சிறப்பாக அன்றைக்கி அடியே முழு நில ஒளி தரிசனத்தோடு உங்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த பிரபஞ்ச வெட்ட வெளியில் நின்று அதிகாலை 3 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு ஜம்முண்டு ஒரு மஞ்சள் கலர் டிஷர்ட் போட்டு ஆள் அரவமற்ற சாலைகளில் நம்மளோட ஒரு பயணங்கள் பண்ணியாச்சு. அதிகாலையில் எழுந்திரிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் அமைதியாக இருங்க. உங்களுக்கு தேவையானது அந்த பிரபஞ்சத்தை கேளுங்க. தங்கமான நேரம். இந்த தங்கமான நேரத்தில் நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். உணருங்க, நீங்கள் நல்லபடியாக உணருங்க. இந்த உலகத்தில் இன்றைக்கி உங்களை இந்த பூமியில் எழுப்பியிருக்கான் இறைவன். இன்றைய ஒரு நாள் பொக்கிஷம். ஒவ்வொரு நாளுமே நமக்கு பொக்கிஷம் தான். ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு பொக்கிஷம் தான். கொண்டாடி மகிழ்வோம். 21 டே சேலஞ்ச். 21 நாள் ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணிட்டோன்னா அந்த விஷயம் வந்து நம்மளை வந்து தொற்றிக்கொள்ளும். எனக்கு இந்த அருமையான அந்த நிலவொளி தரிசனம் ரொம்ப பிடிக்கும். அப்படியே இந்த குளிர் காயிற மாதிரி நில ஒளியில் வந்து குளிக்கலாம். அடுத்து சூரிய ஒளியில் குளிக்கலாம். நமக்கு இரவு பிரபஞ்சம் எப்படி நம்மளை வச்சுருக்கு தெரியுமா? இந்த அருமையான தென்றல், மேகமூட்டம் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு நாளையும் நம்ம கொண்டாடி மகிழலாம். 21 டே சேலஞ்ச் எல்லோரும் சிறப்பாக பண்ணுறீங்க, மகிழ்ச்சி. இந்த அதிகாலை அற்புதத்தை உணர்ந்துட்டவங்க அதை விட மாட்டோம், பிடிச்சிக்கிடுவோம், அது நம்மளை பிடிச்சிக்கிடுவோம். தொடர்ந்து நல்ல விஷயங்களை பண்ணுவோம், நல்லா இருப்போம், நல்லா இருப்போம். குருநாள் முடிஞ்சால் அன்றைக்கி தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள். திருச்செந்தூர் முருகர் வழிபாடு ரொம்ப சிறப்பு. ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு சிறப்பு இருக்குது, ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு சிறப்பு, ஒவ்வொரு நாளுமே சிறப்பு தான். அந்த சிறப்பை நம்ம உணர்ந்து செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைய வியாழன் குருநாள் சிறப்பு. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். எல்லாரும் நல்லா இருப்போம். நன்றி.